தென்னீர் புனற்கடில வீரட்டமும் சீர்காழி வல்லம் திருவேட்டியும் உன்னீரர் ஏடகமும் ஊரலம்பர் உறையூர் நறையூர் அரணநல்லூர் விண்ணார் விடையான் விளமர் வெண்ணி மீயச்சூர் வீழி மிழலை மிக்க கண்ணானுதலார் கரபுரமும் காபாலி ஆரவர்த்தம் காப்புக்களே, காபாலி ஆரவர்த்தம் காப்புக்களே. திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சிவனதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது இந்த கோவில் வந்து திருநாவுக்கரசர் அருளப்பட்ட வைப்புத்தலம். இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா திருச்சியில் இருக்குது இந்த கோவில். சுவாமியோட பேர் வந்து உகந்தீஸ்வரர், unniyur ugandeeswarar அப்படிம்பாங்க. அப்புறம் அம்பிகை பேர் வந்து சிவகாமி அம்பிகை, அம்பாளுடைய பேர். ரொம்ப ஒரு வந்து அற்புதமான பாடல் பெற்ற வைப்புத்தலம். அம்பிகை பார்க்குறோம் பாருங்கள், சிவகாமி அம்பிகா. ரொம்ப ஒரு அற்புதமான ஆற்றல் மிகுந்த தலம். இந்த தலத்தில் வந்து முசுகுந்த சக்கரவர்த்தி கரூரில் சுவாமியை வந்து கும்பிட்டதுக்கப்புறமா இங்கே வராரு, இந்த கோவிலுக்கு வராரு. திருச்சிக்கு வரும்பொழுது அவருக்கு வந்து காலில் ஏதோ இடருது, என்னன்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு லிங்க திருமேனி, அற்புதமான ஒரு சுயம்பு லிங்க திருமேனி. அதை வந்து பார்த்து எடுத்து இந்த கோவில் வந்து கற்றார். முசுகுந்த சக்கரவர்த்தி கட்டிய ஒரு அற்புதமான திருத்தலம், பாடல் பெற்ற வைப்புத்தலம், அப்பரால் பாடப்பெற்ற வைப்புத்தலம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா இதுவரை எந்த இதுலேயுமே காலபைரவர் பாருங்கள், எந்த யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ எதுலேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது. முதல்ல வந்து இப்போ தான் வந்து பார்க்குறோம் இந்த கோவில். வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் திருச்சிக்கு அருகே இருக்கிறவங்க அனைவரும் வந்து நேரில் சென்று அருள்மிகு சிவகாமி அம்பிகா உடனமர் உகந்தீஸ்வரர் வந்து தரிசிக்கலாம். எல்லா சுவாமியும் வந்து இருக்காங்க இங்கே. விநாயகரை தரிசிக்கலாம் வாங்க. விநாயகர், முருகன், விநாயகரை தரிசிக்கலாம். அடுத்து தட்சிணாமூர்த்தி. எவ்வளோ அற்புதமான திருமேனி பாருங்கள், எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். ரொம்ப வித்தியாசமாக, ரொம்ப சிறப்பாக, அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பழமையான திருத்தலம் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த சிற்பங்களை பார்த்தாலே நமக்கு வந்து தெரியுமே, இறைவனோட அத்தனை திருமேனியும்.
சண்டிகேஸ்வரர், ஒரு சிறிய துர்க்கை அம்மன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க முகமெல்லாம். நவகிரகம், நவகிரக நாயகர்கள். இது போன்ற அற்புதமான பாடல் பெற்ற தேவார வைப்புத்தலங்களுக்கெல்லாம் வந்து நம்ம நேரில் சென்று நம்மால் முடிந்தவரை பொருளாலும் உழைப்பாலும் வந்து நம்ம உதவி செய்தோம்னா தான் அந்த கோவிலில் இருக்க சிவாச்சாரியார் அவங்கெல்லாமே நித்திய பூஜை ரொம்ப சிறப்பாக நல்லபடியாக வந்து எம்பெருமானுக்கு செய்ய முடியும். அருகில் உள்ள அனைவரும் உங்களால் முடிந்த வரை நீங்கள் வந்து நேரில் போய் உங்களால் என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க. நம்ம புதுசு புதுசாக கோவில் கட்டுறதை விட இருக்கிற பழமையான கோவிலை நல்லபடியாக நம்மளால் முடிந்தவரை பாதுகாக்கவும் வழிபடவும் உதவி செய்யலாம். என்று முறைப்படியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.